வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்றைக்கி வந்து அந்த பன்னெண்டு லக்னத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் வீடான தனுஷு தனுசு லக்னத்தை பற்றி பேச போகிறேங்க. இந்த தனுசு லக்னத்தை பற்றி ஒரு விசேஷமும் இருக்குது, அதே சமயத்தில் ஒரு திருமண பிரச்சனையும் இருக்குது. எப்படி இருக்குது, எதனால் இருக்குது அப்படின்னா, இந்த லக்ன இந்த தனுசு லக்னத்துக்கு லக்ன சுபர் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் அஞ்சு அஞ்சு குடையவன், அதே சமயத்தில் ஏழு குடையவன், ஒம்பது குடையவன். ஏழாம் இடம் வந்து இதுக்கு பாதகஸ்தானம். இந்த தனுசு லக்னத்துக்காரர்களுக்கு வந்து ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக மாறுகிறது. அதுக்கு அதிபதி மிதுன வீடாக புதன் வந்துடுறார். அப்போது ஏழாம் இடம் வந்து தனுசு லக்னத்துக்காரர் எல்லாருக்குமே வந்து பிரச்சனையாக தான் இருக்கும். கல்யாணம் ஆன பிறகு தனுசு லக்னத்துக்காரர்கள் நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம், திருமண வாழ்க்கை சிக்கலாகவே உள்ளகிறது. ஏன் சார் இந்த லக்னத்துக்கு மட்டும் தான் திருமண வாழ்க்கை சிக்கலாக இருக்குன்னா, கலத்திரக்காரகன் என்று சுக்கிரன் வாழ்க்கையில் எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறவர் வந்து சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து ஆறு பதினோரு கூடியவராக ஆயிடுறார். அதனால் முதல் திருமணம், திருமண வாழ்வு இதெல்லாம் நிறைய மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா சிக் சிக்கலாகவே இருக்கும். இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடம் அங்கே சுக்கிரன் இருக்கக்கூடாது. லக்னத்தில் ஏழு சுக்கிரன் இருந்தாவே ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் நடைபெறும். சி கல்யாணம் வந்து லேட்டாக ஆகணும். சீக்கிரமாக ஆயிடுச்சுன்னா அந்த கல்யாணம் வந்து ஒன்று டைவர்ஸ் ஆகும், திருமண வாழ்க்கையில் சிக்கலாகும், பிரச்சனையாகும். அதேமாரி குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல சந்திரன் வரக்கூடாது. சந்திரன் வந்தாலும் இல்லற வாழ்வில் சிக்கல் வரும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் போய் அஷ்டமாதிபதி சந்திரன் போய் உக்காந்தாருன்னா குடும்பத்தில் சிக்கல் தான் ஏற்படும். கல்யாண வாழ்வில் கல்யாண வாழ்வில் சிக்கல் இருக்கும். இந்த லக்னத்துக்கு சுபரான செவ்வாய் தசை வந்தால் வாழ்க்கையில் அமோகமாக இருப்பார்கள். சொந்த வீடு அமைப்பு இருக்கும். அந்த வீடு வந்து வாழ்க்கையில் அவருக்கு சம்பாதிச்சு கொடுக்கும். இடம் வாங்குவார், ப்ராப்பர்ட்டி இருக்கும். பணத்துக்கெல்லாம் எந்த குறவு கிடையாது. ஏன் இந்த பணத்துக்கு எந்த குறவு கிடையாதுன்னு சொல்லாம்னா, அந்த தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குருவாயிடுறார். அவரே வந்து நாலாம் அதிபதி தாயாகவும் ஆயிடுறார். நாலாம் இடம் வீடு, நாலாம் இடம் தாயை குறிக்கும், நாலாம் இடம் வண்டியை குறிக்கும். இப்படி எப்படி எல்லா விதமான நாலாம் இடத்தை சொல்லலாம். பொதுவாகவே பிஸ்னஸ் கூட குறிக்கும். தொழில் ரீதியாகவும் அவருக்கு எப்பவுமே நல்லாவே இருக்கும் சரிங்களா? தொழில் ரீதியாக நல்லாயிருக்கும், பண வரவு நல்லாயிருக்கும். அந்த யோக தசை, செவ்வாய் தசை, குரு தசை, சூரிய மகாதசை, ஒன்பதாம் இடம் பாக்யாதிபதி தசை.
இப்போ சூரிய தசை வந்தால் நல்லா ஒரு அதிகார பதவியில் இருப்பாங்க, நல்லா பேங்க் மேனேஜர், சரிங்களா? எப்போவுமே பணம் பார்க்கக்கூடிய வேலையாக இருக்கும். அவங்க மேக்ஸிமம் கேஷியராக இருப்பாங்க, சரிங்களா? பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பாங்க. நிறைய பேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் லைனில் இருப்பாங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. இருக்கக்கூடியெல்லாம் தனுசு லக்னத்துக்காரங்க நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஏன் தனுசு லக்னத்துக்காரங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி, கவர்மெண்ட் இதெல்லாம் ஒன்று தகப்பனார் கவர்மெண்ட் வேலை செய்யணும், தகப்பனார் கவர்மெண்ட்டு வருமானம் சம்பாதிச்சிருக்கணும். ஏன்னா தகப்பனார் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பது கூடிய சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கூடியவராக இருக்கிறதால அவருக்கு வந்து சூரியன் வந்து தகப்பனார் ஆகிடுறதால அவருடைய வேலை கிடைக்கிறதுக்கும் அவருடைய வருமானம் கிடைக்கிறதுக்கும் நிறைய வந்து பாக்கியங்கள் பெற்றிருப்பதாக தனுசு ராசிக்காரர்கள் சொல்லலாம். தனுசு ராசி, தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு வந்து எப்பவுமே குணாதிசயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே போல்டாக பேசக்கூடியவர்கள், எதையும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க. பட்டு பட்டு பட்டுன்னு பேசுறதால அடுத்த மனசு நோவடிக்கிறவங்களா இருப்பாங்க. அதிக வார்த்தை பேச மாட்டாங்க. பத்து வார்த்தையில் ஒரு வார்த்தை கூட நறுக்குன்னு இருக்கும். என்ன காரணம்னு கேட்டால் சந்திரன் அஷ்டமாதிபதி, மனோகாரகன். அதனால் நிறைய பேருக்கு இவங்களுக்கு பிடிக்காமே போயிடும். பட்டு பட்டுன்னு பேசுறதால நிறைய பேருக்கு மனசை நோவடிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த தனுசு லக்னத்துக்காரர்கள் டப்பு டப்புன்னு பேசிக்க மனதில் பட்டதை ஓப்பனாக பேசுறதால நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து மனசு வந்து ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும் அவங்க குடும்பத்தில். இந்த சந்திர தசை மட்டும் அவங்களுக்கு வரவே கூடாது. தனுசு லக்னத்துக்கு சந்திர தசை வளர்ந்தால் வாழ்க்கையில் பல குழப்பத்தையும் நிம்மதியும் இருக்க விட மாட்டான் குடும்பத்தில். யாருக்கெல்லாம் தனுசு லக்னம் இருக்கோ, யாருக்கெல்லாம் தனுசு லக்னத்தில் இருக்கிற சந்திர மகா தசை நடக்குதோ அவங்க குடும்பத்தில் எல்லாருமே குழப்பங்கள் நிச்சயமாக இருக்கும். முக்கியமாக அவருக்கு இருக்கும். அஷ்டமாதிபதி தசையில் எந்த வேலையும் நடக்காது, எந்த வேலையும் செய்ய மாட்டார். அப்படியே வேலை செஞ்சாலாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். அவர் முடிவு எல்லாமே தவறு தவறாக இருக்கும். பைத்தியக்காரன் முத்திரை குத்திடுவாங்க. பொதுவாகவே மனசு மாற்றி மாற்றி பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. சரியான முடிவு எடுக்க மாட்டாங்க, புரியுங்களா? வேலை சரியாக ஸ்டாண்டர்டாக இருக்காது, அதுக்கு உண்டான வருமானம் இருக்காது. இப்படி பத்து ஆண்டு காலங்கள் சந்திர மகாதசையில் ரொம்ப கடுமையும் சோதனையும் வேதனையும் தான் அனுபவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் தசை வரும், சந்திரன் அப்புறம். அதுதான் வாழ்க்கையில் ஒரு தீர்க்கமான வாழ்வு வாழும். சனி தசை கூட கெட்டதா. இந்த லக்னத்துக்கு முதல் வில்லனே சனி தான். குடும்பாதிபதி அவனே, மூணு குடியும் அவரே. முதல் சனி தசை சுமாராக தான் இருக்குங்க, ரொம்ப ஓஹோன்லாம் இருக்காது. மந்தன், பொறுமையாக தான் வாழ்க்கை ஓடும் தனுசு லக்னத்துக்கு. சுக்கிர தசை ரொம்ப மோசமான தசை. அதே ஆறு கூடியவன் ஆறு கூடியவன் அவனே பதினொன்று கூடியவனா இருறான். நல்லா வெளியே போய் மேய்வார் அவர், புரியுங்களா? சுக்கிர தசை ஜாலியாக ஜெலி ஊர் ஊராக சுற்றுவார்.
நண்பர்களை அதிகமாக சேர்த்துப்பார். இந்த மாதிரிலாம் நடக்கும் சுக்கிர மகாதசையில் தனுசு லக்னத்துக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நண்பர்களை அதிகமாக சேர்த்து கொள்ளக்கூடாது சுக்கிர மகாதசையில். சேர்ந்தால் அவர்களால் தொல்லைகள் தொந்தரவுகள் ஏற்படும் நிச்சயமாக. அவங்க ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தசை தெரியும் போது அப்போதுதான் நான் சொல்வது உங்களுக்கு புரியும். புரியுங்களா? பொதுவாக எல்லாருமே ஜென்ரலாக பார்க்குற ஒரு ராசி அது மாதிரி கிடையாது. லக்னத்துக்கு யார் சுபர், எந்த தசை வந்தால் நமக்கு நல்லா இருக்கும், அதனால் நம்மளுக்கு என்ன வளர்ச்சி கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கங்க எல்லாருமே. யாருமே ஜோசியர் வந்து நிறைய பேர் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. டைம் கேட்கும்போது எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்களே தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தை அடிப்படை ஒரு ஜாதகம் எடுத்து அவங்களுக்கு என்ன தசை நடக்குது. இப்போ எல்லாருமே வந்து சிஸ்டம் கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்கலாம், அதுலேயே எல்லாமே தசா புத்தி எல்லாமே போட்டு கொடுத்துறாங்க. நமக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். நம்மளுக்கு கெட்ட புத்தி நடக்குதா அதில் நம்ம அவாய்ட் பண்ணணும். நம்ம வந்து தப்பிச்சிக்கிறதுக்கு எதனா வழி பார்க்கணும். நேரம் சரியில்லைன்னா அன்றைக்கி எதுவுமே அகலக்கால் வைக்கக்கூடாது. அதெல்லாம் வைக்காமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் வந்து முன்னுக்கு வந்துடலாம். எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கலாம். திருமண பந்தம் தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பாக இருக்காது. அப்படியே இருந்தாலும் பிரச்சனைகளை நிறைய சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குழப்பங்களை அதிகமாக கொடுப்பான். சரிங்களா? ஏன்னா ஏழாம் இடம் வந்து பாதகஸ்தானம் ஆகிடுது. மனைவியால் தொல்லை கண்டிப்பாக இருக்கும் அவருக்கு. முதல்ல மனைவியால். ரெண்டாவது கல்யாணம் பண்ணாலும் அதுக்கு மேலே ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் பதினோராம் இடம் சுக்கிரன் வந்துடு. அது பண்ணாலும் அதே பிரச்சனை தான். புரியுதா? எத்தனை மே கல்யாணம் பண்ணாலும் திருமண வாழ்வு அவங்களுக்கு எப்போவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு. ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டி தான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் தனுசு லக்னத்துக்காரர்கள். அப்படியே ஒரு பொண்ணையும் அவ்வளோ மனைவி இருக்கும். அப்படி இல்லைன்னா சில பேர் கல்யாணமே ஆகாமல் கூட இருக்கும். அதில் தொல்லைகளை அதிகம் பண்ணிப்பார். பெண்களால் அவருக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும். இந்த தனுசுக்காரர்கள் தனுசு லக் லக்னத்துக்காரர்களுக்கு பெண்களால் தொல்லைகள் உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த லக்னத்தை பற்றி சுக்கிரன் கெட்டவர், அதே சமயத்தில் சந்திரனும் கெட்டவர். இந்த சுக்கிர தசை சந்திர தசையும் அவங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். சூரிய மகாதசை ரொம்ப அற்புதத்தை கொடுக்கும். செவ்வாய் தசை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த புதன் தசை கூட ஒரு இடத்துல வந்து பாதகத்தை பண்ணாலும் இன்னொரு இடத்துல பத்தாம் அதிபதி தொழிற்ஸ்தான அதிபதியாடுறார். அதனால் வந்து அது ஓரளவு நல்லா தான் இருக்கும். ஒரு பகுதி, அதாவது பதினேழு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷம் அப்படி இருக்கும். ஒரு எட்டு வருஷம் வந்து ஒரு ஓரளவு நல்லாயிருக்கும். பொதுவாகவே புதன் மகாதசை ஓரளவு பரவாயில்ல. சனி மகாதசையும் ஓரளவு பரவாயில்லன்னு சொல்லலாம். அது வாழ்க்கை சும்மா மீடியமாக தான் போயிட்டுருக்கும். நல்ல தசை குரு தசையும் செவ்வாய் தசையும் சூரிய தசையும் இருக்குது. மிக சிறப்பை தரணும். கரெக்டான பீரியடில் கரெக்டான வயசில் இந்த தசை வந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தில் ஒரு பெரிய லெவலில் வந்துடுவாங்க. மதிப்பு, மரியாதை, செல்வ செழிப்பு எல்லாமே இந்த தனுசு லக்னத்துக்கு உண்டு, எப்பவுமே இருக்கும்.
பணம் இல்லாமல் இல்லவே இருக்காது. ஏதோ ஒரு ரீதியில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணத்தை பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா தனகாரன் இல்லையா, தனத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். பணம் இல்லைன்னா அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. அதனால் பணம் எப்போதும் வந்து கொண்டே இருக்கும். தனுசு கல லக்னத்துக்காரர்களுக்கு எப்போவுமே இருக்கும். சனி தனஸ்தானாதிபதியாக இருக்கிறதால லேட்டாக தான் வரும் பணம் எல்லாமே. திடீர்னு திடீர்னு தான் வரும், லேட்டாக தான் வரும். நம்ம எதிர்பார்த்த பணம் வராது. எங்கன்னா போய் லாக் ஆகிடும். அந்த பணம் வரணும்னு வெயிட் பண்ணணும், இல்லை சொத்து விற்று வரணும், வந்தால் நம்ம பெரிய ஆளாக எல்லாம் அப்படிலாம் நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே பணம் வந்து ஒரு மீடியமான ரேஞ்சில் தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் பணம் எப்போதே வந்து கொண்டே இருக்கும். பணப்பிரச்சனை எங்களுக்கு கிடையவே கிடையாது. தனுசு லக்னத்துக்காரர்கள் எப்போதுமே பணம் வந்து திருப்திகரமான நிலையில் இருக்கும் எப்பவுமே. இல்லை தசையை வந்து தெரிஞ்சு அதை அதுக்கு ஏற்ற மாதிரி தொழில் பண்ணுங்க. அந்த தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ இப்போ சந்திர தசை நடக்குது, நீங்கள் போய் ஒரு ஹோட்டல் கிட்டல் வச்சாங்கன்னா அவ்வளோதான், பெரிய லாஸ். சந்திர தசை ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு இருக்காது. சந்திரன் கேட்டவன் லாஸ் ஆகிடும், கடன் ஆகிடும், பெரிய அசிங்கத்தை அம்மா கொடுத்துருவான். ஃபுட்டு கூடையவன் இல்லையா சந்திரன். அதனால் வந்து எந்தெந்த தசை நடக்குது, எந்தெந்த தசைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தொழில் பண்ணலாம் அப்படிலாம் வந்து தெரிஞ்சுக்கின்னு அந்தந்த தொழில் வந்து பண்ணுங்க. பத்தாம் இடத்துக்குரியவர் யார், அவர் யார் சாரம் வாங்கியிருக்கா, எந்த தொழில் பண்ணலாம், நம்ம வளர்ச்சி ஆளலாம். இந்த குணாசை குணாதிசயங்கள், அதாவது தனுசு லக்னத்தில் இப்படி தான் சார் இருப்பாங்க. பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க, கோவமாக பேசிடுவாங்க, டப்புன்னு உடனே சமாதானம் ஆகிடுவாங்க. வாய்க்கு வந்தது பேசிடுவாங்க. ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி சனியாகிறதால வா மனசில் எதுவுமே வச்சுக்கணும், டப்பு டப்பு டப்புன்னு பேசிடுவாங்க. அடுத்த மனசை ஈஸியாக நோ வச்சுருவாங்க. பார்த்து பேசணும். நம்ம பேசுறது நம்மளுக்கு அத்தனை பாதிக்குமா பாதிக்காதா அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க தனுசு லக்னத்துக்காரங்களாம். குரு குரு வந்து நல்ல நிலையில் இருக்கணும். லக்னத்தையோ லக்னாதிபதி பார்த்தா நான் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அவர் ச தேரும் செய்யும் தவறுகள் தெரியாது வெளியில், செய்கிற தப்பு வெளியே தெரியாது. லக்னாதிபதி லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்த்துட்டா, லக்ன சுபரும் பார்த்துட்டா, இப்போ செவ்வாய் வச்சிங்களேன், அவர் லக்ன சுபர், அவர் ஏழுலேருந்து லக்னத்தை பார்த்தாலும் விசேஷம். செவ்வாய் நாலாம் இடத்துலேருந்து அவரை லக்னத்தை பார்த்தாலும் விசேஷம், தோஷம் கிடையாது. செவ்வாய் நாலு ஏழு எட்டுலேருந்து இது வந்தாருன்னா தனுசு லக்னத்துக்கெல்லாம் வந்து பொதுவாகவே வந்து தோஷம் வராது. அவர் வந்து நேராக லக்னத்தை லக்னாதிபதியை தொடர்பு கொண்டால் அவர் வாழ்க்கை சுபிட்சமாக தான் இருக்கும். இடம் வாங்குவார், இடத்து மூலிமா வருமானம் வரும், வாடகை சம்பாதிச்சு வா வருமானத்தை ஈட்டி கொடுப்பார். செவ்வாய் நாலில் இருந்தால் நல்ல ப்ராப்பர்ட்டி சொத்துக்கத்தெல்லாம் நிறைய வாங்குவாங்க. யாருக்கு? தனுசுக்கு. ஏன்னா தனுசுக்கு அவர் சுபர், அவரே பஞ்சமஸ்தானாதிபதி, அவரே பன்னெண்டு கூடியவனார், விரையாதிபதியாக இருறார். எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாயிடும், செலவு பண்ணிக்கினே இருப்பார். அதுக்கேற்ற வண்டி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இவர் வணங்க வேண்டிய தெய்வம் முக்கியமாக குலதெய்வம்.
குலதெய்வத்தின் அருள் இல்லைன்னா எந்த தெய்வமும் நிச்சயமாக அருள் யாருக்குமே கிடைக்காது. நிச்சயமாக எல்லாருமே குலதெய்வத்தை வணங்கி வழிபாடு பண்ணுங்கன்னு எல்லாருக்குமே வந்து வலியுறுத்துறேன். எல்லா சர்ச் பண்ணி நான் எல்லா ஜாதகத்தையும் பார்த்துட்டேன். எல்லா இஷ்ட தெய்வத்தை எந்த தெய்வத்தை வந்தாலும் பலன் இல்லை. முக்கியமாக குலதெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு அப்புறம் நீங்கள் எந்த தெய்வத்தெல்லாம் வணங்குங்க, அதோட பலன் வந்து முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் பெருமாளையே கும்பிட்டுருப்பாங்க, சில பேர் சிவ வழிபாடையே பண்ணிகிட்டு இருப்பாங்க, சில பேர் முருகரையே வழிபாடு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே முருகர் வணங்கணுமாங்கண்டா வணங்கக்கூடாது. இவங்க முருகர் வணங்கலாம், தனுசு இல்லாததுக்காக முருகர் வணங்கலாம், புரியுங்களா? வேலுண்டு வினையில் பயம் இல்லை, எல்லாம் எல்லாரும் முருகர் வணங்கலாம், கந்த சஷ்டி வணங்கலாம், எல்லா தெய்வம் ஒன்று தான். செவ்வாய் லக்னத்துக்கு கெட்டவராக இருந்தால் முருகரை கும்பிட்டா செவ்வாய் வலுத்துருவார், கெட்ட பலன்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். செவ்வாய் வந்து போலீஸ்காரர், தொந்தரவு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, செவ்வாய் கெட்டு இருந்தாலோ வலு இருந்தாலோ இந்த மாதிரிலாம் ஆகிடும். அதனால் என்ன பண்ணணும், எல்லாரும் எல்லா தெய்வத்தையும் வணங்கக்கூடாது என்னுடைய வேண்டுகோள். அவங்க லக்னத்துக்கு லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தசைக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும். லக்னத்துக்கு சுபர், ஐந்தாம் இடம் தான் கோயில், ஐந்தாம் இடம் தான் பூர்வீகம். இந்த பூர்வீகத்தில் இருக்கிற குலதெய்வ வழிபாடை நிச்சயமாக இந்த தனுசு லக்னத்துக்காக செய்தே தீர வேண்டும். எல்லாருக்குமே சொல்கிறேன் நான், எல்லா லக்னத்துக்கும் நான் வலியுறுத்துறேன். எல்லா லக்னத்துக்காலும் குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக செய்ய வேண்டும். அவங்க செஞ்சாதான் அவங்க குடும்பத்தில் எந்த வித ஒரு பிரச்சனைகளும் வராது, நிச்சயமாக வராது, எந்த பிரச்சனையும் வராது. பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சரி, குலதெய்வம் எனக்கு தெரியல சார், பெரியவங்க எனக்கு சொல்லலை, அப்போ நான் எந்த தெய்வத்தை வணங்குறது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. கேள்விகள் வருது. குலதெய்வம் எங்கள் வீட்டில் சொல்லலைங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு தெய்வம் கும்பிட்றாங்க, நான் எந்த தெய்வத்தை வணங்குறது எனக்கு தெரியல, அப்போ நான் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படின்னு நினைத்தால் எனக்கு தெரியலன்னா கூட நீங்கள் ஒரு புது அகல் விளக்கில் உங்கள் வீட்டிலேயே சரி, நீங்கள் வாங்கின இஷ்ட தெய்வத்துக்கு கோயிலுக்கெல்லாம் கோயில்லையும் சரி, விநாயகர் கூட விநாயகர் கும்பிட்டீங்கன்னா கூட அங்கே குலதெய்வத்துக்கு ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். எனக்கு குலதெய்வம் யாரும் தெரியவில்லை, உங்களை குலதெய்வமாக நினைத்து கொண்டு வணங்குறேன், எனக்கு காட்டி கொடுங்க அப்படின்னு புது அகல் விளக்கில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தனியாக வச்சு வழிபாடு பண்ணுங்க. அது வீட்டிலேயே வழிபாடு பண்ணலாம், அது காலையிலேயும் வழிபாடு பண்ணலாம், மாலையிலேயும் வழிபாடு பண்ணலாம். காலையிலேயே ஏன் செய்யுங்க எந்த வேலையும், காலையிலே ஏந்து வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் தெரியலனா குலதெய்வத்துக்குன்னு முதல்ல விளக்கு ஏற்றுங்க. காமாட்சி வீட்டில் இருக்கிற காமாட்சி விளக்கு ஏற்றுங்க. அப்புறம் உங்களுக்கு கடையில் என்ன நடக்குது பாருங்க. குலதெய்வ விலை நினைத்து கொள்ளுங்கள். அவர் பெயர் தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, எந்த தெய்வம், அந்த ஆண் தெய்வமா பெண் தெய்வமா எனக்கு தெரியல, யாரும் சொல்லலை, எப்படி இருந்தாலும் இந்த குலதெய்வத்தை நிச்சயமாக வழிபாடு பண்ணுங்க. எல்லா லக்னத்துக்காரர்களும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு அப்புறமேட்டு நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இந்த லக்னத்துக்கு சுபர்னு சொல்றக்கூடிய அனைத்து தெய்வங்களும் அனைவரும் வழிபாடு பண்ணணும், புரியுங்களா? அவங்களுக்கு லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இவருக்கு ஐந்தாம் இடம் யார்? முருகர், செவ்வாய், மேஷம். மேஷ வீடு ஐந்தாம் வீடு, அஞ்சுக்கும் பன்னெண்டு கூடியவர்.
அப்போ என்ன ஆகிடும் உங்களுக்கு? பூர்வ புண்ணியம் வலுக்கும், புத்திசாலித்தனம் பெருகும், அறிவுபூர்வமாக எதனா செய்வார், சாதனை பண்ணுவார், பல வெற்றிகள் அடையும். அவங்க என்ன கெட்ட தசையே நடந்தாலும் சரி, அவங்க காப்பாற்றிக்கிறதுக்கு குலதெய்வத்தை நிச்சயமாக வர வேண்டும், வழிபாடு பண்ணணும். வழிபாடு என்ன என்ன பண்ணணும் சார்? வழிபாடு விளக்கு ஏற்றுங்க, அந்த அபிஷேகத்துக்கு குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க, அர்ச்சனை செய்யுங்க, ஆராதனை பண்ணுங்க, குலதெய்வ கோயிலில் எதனா சேவை செய்யுங்க, ஏதாவது பண்ணுங்க, பணிவிடை செய்யுங்க, வருஷத்துக்கு ஒரு மணி நேரம் அந்த கோயிலுக்கு ஏதாவது பண்ணுங்க. யார் யார் குலதெய்வம், எந்தெந்த குலதெய்வம் இருந்தாலும், யாருக்கு எந்த குலதெய்வமாக இருந்தாலும் அந்த குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக பண்ணுங்க. உங்களால் முடிந்தவரை போங்க, போய் பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி, ஒற்றுமை, வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும். அதை விட்டு ஒவ்வொருத்தரும் சாமி கும்பிட்டுருக்காங்க, ஒரு நாள் உடனே இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு எல்லா கோயிலுக்கும் போகக்கூடாது. எல்லா தெய்வத்தையும் வணங்க சோதனையும் வேதனையும் தான் வரும். நிறைய பேர் மூணு வேளை கோயிலுக்கு போவாங்க. காலைலேருந்து காலைல ஒரு காலைல போனால் அவங்க காலைல ஒரு கோயிலுக்கு ஆரம்பித்தாங்கன்னா எல்லா கோயிலுக்கு போயிட்டு இருப்பாங்க சாயங்காலம் வரையும். காலைல ஒரு மூணு கோயிலுக்கு போவாங்க, சாயங்காலம் மூணு கோயிலுக்கு போவாங்க. எல்லா வாழ்க்கை நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அந்தந்த வழிபாடு அந்தந்த நேரத்தில் வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். எல்லா நேரத்துலையும் எல்லாமே வந்து செஞ்சுட்டா எல்லாமே நடந்துடாது. யார் யார் நேரத்தில் யார் யார் எந்த நேரத்தில் யார் யாரை பார்க்கணுமோ அந்தந்த நேரத்தில் பார்க்கணும். வழிபாடு வந்து எப்பவுமே முக்கியம். அதுவும் முக்கியமாக குலதெய்வ வழிபாடு முக்கியம். இந்த லக்னத்துக்கு யோக தசை, குரு மகாதசை, செவ்வாய் செவ்வாய் தசை ரொம்ப சூப்பர். சூரிய மகாதசை மிக அற்புதத்தை தரும். பாக்யாதிபதி ஒன்பது குடையவன், அரசியல்வாதி, அரசியல் செல்வாக்கு சூரியன், அரசியல் அரசாங்க உத்தியோகம் அதெல்லாம் கிடைக்கணும்னா மேக்ஸிமம் சூரியன் தசை நடந்தால் அவங்களுக்கு கரெக்டான பீரியடில் இப்போ அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே சொல்ல முடியாது. அந்தந்த தசை காலகட்டங்களில் அந்தந்த முயற்சிகள் அவங்க செஞ்சாங்கன்னா எல்லாருமே வெற்றி பெறுவாங்க. எல்லாரும் எல்லா நேரத்திலும் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ஜாதகத்தில் எந்தெந்த நாட்களில், எந்தெந்த தசைகளில், எந்தெந்த நேரங்களில் அவங்க வந்து போய் வழிபாடு பண்ணால் அந்தந்த பயன் வேலைக்கு எந்த நேரத்தில் எந்த வேலை செய்யணும், செஞ்சால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அவர் ஜாதகத்திலே தசாபுத்திகளை பார்த்து கொள்ள வேண்டும். அவங்க பார்த்துக்கிட்டு அதன் மூலம் செயல்படணும். சரி, நான் வாங்கி இப்படியே ஒரு ஒருத்தர் மீடியமாக சம்பளம் வாங்கிட்டே இருக்கார், ஒரு பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்குறாரு, இத்தனை நாற்பது ஐம்பது வயசு வரையும் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. சார் நான் எப்படி பண்ணுறது, நான் வேலையை தான் செஞ்சுருக்கேன், நான் எந்த படிப்பும் படிக்கலை, வாழ்க்கையில் முன்னுக்கு வரலைன்னா அவங்களாம் நிச்சயமாக குளிவா குலதெய்வ வழிபாடு பண்ணணும்.
இல்லைங்களா? சில பேர் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காது, முதல் கல்யாணம் டைவர்ஸ் ஆகிட்டு இருக்கும். சரி ரெண்டாவது பண்ணுவாங்க, அதுவும் மோசமாக இருக்கும். ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணியிருக்கிறது நிறைய பேரும் பார்த்துருக்கேன் தனுசு லக்னத்துக்காரர்களை. எல்லாருக்குமே அது சொல்ல முடியாது. அவங்க ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கும், வலுவிழந்திருக்கும், பாதகஸ்தானம் இல்லையா? அதனால அந்த தெய்வத்தை வழிபட அந்த பிரச்சனை வராது. அவங்க ஏற்ற மாதிரி ஜாதகத்தை சேர்க்கணும். எல்லாருமே அந்த பத்து பொருத்தம் மட்டுமே பார்க்குறாங்க. லக்னத்தை பொருத்தம் பாருங்கள், தசா புத்தி மேட்ச்சு அதை பார்க்கணும். அடுத்து என்ன தசை வருது, அடுத்து என்ன வருது, ஏக தசை வருதா, அடுத்து என்ன தசை வருது, மேட்சை வருதா அப்படின்னு பார்க்கணும். லக்னத்தை பார்க்கணும். லக்னம் கே லக்னம் தான் கேரக்டர். ஒருத்தரோட கேரக்டர் நிர்ணயிக்கிறது லக்னம் தான். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். செவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியுமா? முடியாது. லக்னம் உயிர், லக்னம் தான் கேரக்டர். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகத்தோட கேரக்டர் நிச்சயமாக இருக்கும் அவருக்கு. அதை செய்யும் போது தான் வாழ்க்கையில் பெரிய அளவர் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். தசா மாறும்போது எல்லாமே மாறிடும். ஒரு தசை ஆறு த ஒரு வருஷம் சூரிய தசை ஆறு வருஷம் தான் இருக்கும். அதே சுக்கிர தசை பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் இருக்கும். சுக்கிர தசை எல்லாருக்குமே வந்தால் சிறப்பாக வந்துருங்களா? வாய்ப்பே இல்லை. எல்லாருக்குமே சுக்கிர தசை நல்லா இருக்காது. அதே சமயத்தில் எல்லாருக்குமே சூரிய தசை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த லக்னத்துக்கு யார் யார் பாதகஸ்தானமோ மாரகஸ்தானமோ இதெல்லாம் கெட்டதெல்லாம் வராமல் இருந்து அவங்களுக்கு நல்ல தசை நடக்கும்போது தான் அதோட வளர்ச்சியை வந்து அவங்க நிச்சயமாக தெரிஞ்சுப்பாங்க, வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தெரிஞ்சுப்பாங்க. சுக்கிர தசை வந்து எல்லாருமே சூப்பராக இருக்கும்னு சொல்கிறது தவறு. தனுசு லக்னத்துக்கு நல்லா இருக்காது. தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் கெட்டவன், ஆறு கூடியவன் அவனே பதினொன்று கூடியவன். கொடுக்குற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் கெத்துருவான், எல்லாத்தையும் காலி பண்ணுவான். எவ்வளோ சொத்து சம்பாதிச்சிருந்தாலும் அவர் சுக்கிரதசை முடியத்துக்குள்ளே மொத்தத்தையும் காலி பண்ணுவார். எவ்வளோ பணம் வந்தாலும் அவர் இழந்து விடுவார். சூரிய தசை சேமிப்பை, பாக்கியத்தை கொடுப்பார், அனுபவிப்பார். வாழ்க்கையில் எல்லாம் என்ஜாய் பண்ணுவார். நல்லா அதிகார பதவி, வருமானம், பெயர், புகழ் எல்லாம் கிடைக்கும். ஐந்தாம் இடம் தசை வந்தால் புகழை கொடுக்கும். ஒன்பதாம் இடம் தசை பாக்கியம் அனுபவிப்பார். வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிப்பார். அது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். சூரியன் வந்து கெட்டிருக்கக்கூடாது, வலு இழந்துடக்கூடாது. சூரியன் வந்து பிரகாசம். இந்த ராகு கேது தசை இதுவும் நல்ல நிலைமையில இருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். ராகு கேது நல்ல இடத்துல சாரத்தில் வாங்கியிருந்தால் நல்லா இருப்பார். இப்போ ஆறாம் இடத்துல ராகு இருந்து தசை நடத்தினாலும் நல்லா இருக்கும். இதே பத்தாம் இடத்துல அவர் தனுசு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல கன்னியிலேருந்து தசை நடத்தினா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் அவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். நல்லா ஃபாரின் போகிற யோகம் இதெல்லாம் வந்து கிடைக்குன்னா ராகு மகா தசை, கன்னிலேருந்து ராகு தசை நடத்துறாருன்னா அவர் நிச்சயமாக ஃபாரினில் தான் வேலை செய்வார். ஃபாரினில் சொத்து வாங்கலாம், இடம் வாங்கலாம், வளர்ச்சியை கொடுப்பார். அதனால் வந்து எல்லாருமே வந்து வந்து வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இந்த கர்ணநாதன் யோகநாதன் தவிர நான் வந்து சொல்கிறது குலதெய்வத்தையும் நான் வழிபாடு பண்ணணும். எல்லா ஜாதகத்தையும் அலசி பார்க்கும்போது குலதெய்வத்தோட அருள் எல்லாம் பண்ணலை, நிறைய பேர் பண்ணலை, நிறைய பேர் மறந்துட்டாங்க. எல்லாம் வெளியூரில் வந்து இந்த ஊரில் வந்து வேலை செய்கிறாங்க போது அப்போ குலதெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ண முடியும்? இப்போ சென்னையில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, அவர் ஃபாரினில் வேலை செய்கிறாரு, ஃபாரின்லேயே தங்கிட்டாரு. அவர் குலதெய்வத்துக்கு அடிக்கடி கும்பிடவே முடியாதுங்களே. எப்போ வருவார்? வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவார். அப்போ எப்படி அவர் குலதெய்வத்தை வழிபாடு பண்ண முடியும்? முன்னோர்கள் வழிபட்டது, அவங்க தாய் தந்தை வழிபட்டது, அவங்க முன்னோர்கள் வழிபட்ட தெய்வத்தை வழிபாடு செய்யணும். அதுதான் குலதெய்வம். அவங்களுக்கு போய் ரெண்டு தீபம் ஏற்றுங்க. அவரால் ஏற்ற முடியலன்னா கூட அந்த ஊர்லேயாவது அவரை நினச்சி ஏற்றுங்கள். சரி, தெரியல அவங்களுக்கு, அவங்கள அந்த அந்த ஊர்லேயே அவங்க நினச்சி ஏற்றுங்க. ரெண்டு அகல விளைச்சி குலதெய்வத்தை நினச்சிக்கிறேங்க, நீங்கள் தான் என் குலதெய்வம் நினச்சி ஏற்றுங்க, வழிபாடு பண்ணுங்க. மாதத்தில் தமிழ் மாதத்தில் வர முதல் தேதியில் வழிபாடு பண்ணுங்க. தினமும் கூட வழிபாடு பண்ணலாம். மறந்துட்டா மாதத்தில் ஒரு நாள் தமிழ் மாதத்தில் வர முதல் தேதியில் குலதெய்வத்துக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக வாழ்க்கையை வளர்ச்சி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள். ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.